கிறிஸ்தவன் சொல்கிறதுக்கே பயம்தான். இப்பவுமே சிலருக்கு பயம் வந்துடும். ஐயோ மறுபடியும் BJP வந்துருமா, வந்துட்டா ஊழியம் செய்ய முடியாது, என்னமோ இவங்க இவ்வளோ நாள் ஊழியம் செஞ்ச மாதிரி. செய்யாதவங்களுக்கு பிரச்சனை இல்லை எப்பவுமே. அது யார் வந்தாலும் செய்யாதவங்களுக்கு, ஆண்டவரை பிரியமாக இருந்து செய்கிறவங்களுக்கு யார் வந்தாலும் பிரச்சனை இல்லை. உயிரே போனாலும் ஊழியத்தை செய்வாங்க. நான் சொன்ன எத்தனை புரியுது? செய்யாதவங்களுக்கு பிரச்சனை இல்லை, உண்மையாக செய்கிறவங்களுக்கும் பிரச்சனை இல்லை. செய்யாமல் ஊடால இருக்கான் பாரு, அவன் தான் எல்லாரையும் குழப்பிக்கிட்டே இருப்பான். ஜெபம் பண்ண மாட்டான், ஜெபத்துக்கு வர மாட்டான். 6 நாள் ப்ரேயர். நம்ம எதுக்கெல்லாம் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம்? எலெக்ஷனுக்கெல்லாம் ஜெபம் பண்ணியிருப்போம், ஏரியாக்கெல்லாம் ஜெபம் பண்ணிட்டு இருப்போம், எல்லாருக்கும் ஜெபம் பண்ணிட்டு இருப்போம். அவங்களுக்கு எதை குறித்தும் பயம் இருக்காது. இப்போ வந்துக்கிட்டு கடைசியாக வந்துக்கிட்டு இப்போ ஜெபம் பண்ணிலாம் யூஸ்லெஸ். இனி இன்னும் 2 நாள் தான் இருக்குது. எத்தனை நாள் இருக்குது? ரிசல்ட் வர எத்தனை நாள் இருக்குது? நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேன், நம்ம ஜெபம் எப்பவுமே இருக்கணும். கரெக்டாக அந்த நேரத்தில் வரும்போது ஜெபம் பண்ணிட்டு இருந்தால் அவன் வந்து சரியான ஆள் கிடையாது. நான் சொல்ல எத்தனை புரியுது? புரியுதா? அந்த நேரத்தில் வந்து ஜெபம் பண்ணுறது. இந்த சில பிள்ளைகளை பார்த்தீங்க, படிக்கவே படிக்காது. கடைசியில் பார்த்தீங்கன்னா சர்ச்சுக்கு வந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கும். பார்த்துருக்கீங்களா அந்த பிள்ளைகளை? படிக்காத பிள்ளை அப்படி செய்யும், படித்த பிள்ளை தைரியமாக இருக்கும். எப்பவுமே ஜெபம் பண்ணுற பிள்ளை தைரியமாக இருக்கும். எப்பவுமே ஜெபம் பண்ற பிள்ளை யாரு வந்தாலும் பயப்படாது. தானியேலுடைய காரியம் ஜெயமாய் முடிந்தது. ராஜாக்கள் மாறினார்கள், ஆனால் பிரியமானவன் தானியேல். தானியேல் பிரியமா இருந்தபோது எந்த ராஜா வந்தாலும் அவனுக்கு பயமே கிடையாது. நம்ம வேலை தலைவர்களுக்காக ஜெபிப்பது. அல்லேலூயா. புரிஞ்சவங்க அல்லேலூயா சொல்லுங்களேன். இவங்க தான் வரணும், இவங்க தான் வரக்கூடாதுன்னு சொல்றத சொல்லவே கூடாது. ஆமென். சொல்லவே கூடாது. நம்ம வேலை ஆண்டவரை நோக்கி ஜெபிப்பது. ஜெபம் பண்ணாதான் தைரியமா என்ன செய்யலாம், ஸ்ட்ராங்கா.